புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளி மாணவர்கள் நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலைப்பள்ளி மாணவர்கள் SSLC அரசு பொதுத் தேர்வில் 242 மாணவர்கள் தேர்வு எழுதினர். தேர்வு எழுதிய அனைவரும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். பள்ளி அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் விவரம் வருமாறு: 496 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதல் இடமாக அபர்ணா மற்றும் தீபா அவர்களும், 494 மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடமாக அமிர்தா மற்றும் நிக்ஷிதா அவர்களும், 493 மதிப்பெண்கள் பெற்று சாதனா மூன்றாம் இடமும், 492 மதிப்பெண் பெற்று நிவேதிகா நான்காம் இடமும் பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். மாணவி நிவேதிதா 3 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். DISTINCTION வகையில் 75% மேல் 200 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் கணிதத்தில் 25 மாணவ மாணவியரும், அறிவியலில் 12 மாணவ மாணவியரும், சமூக அறிவியலில் 6 மாணவ மாணவியரும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார்கள். சாதனை படைத்த மாணவர்களை பள்ளியின் தாளாளர் திரு ரெஜிஸ் ஃபெட்ரிக் மற்றும் மருத்துவ இயக்குநர் திருமதி டாக்டர் ஜீதா ஃபெட்ரிக் அவர்களும், முதல்வர் திருமதி அல்போன்ஸ் ஹில்டா அவர்களும், ஆலோசனை குழு உறுப்பினர்கள் மற்றும் வகுப்பு ஆசிரியர்கள் திருமதி கல்பனா, திரு முத்துக்குமரன், திருமதி ஆல்மா, திருமதி சோஃபியா மற்றும் திரு பாலன் ஆகியோர் வாழ்த்து கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் திரு அலெக்ஸ் மற்றும் திரு ஃபெலிக்ஸ் ஆகியோரும் உடனிருந்தனர். மேலும் சாதனை படைத்த மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
என் பேர் தீபா. நான் செயின்ட் பேட்ரிக் ஸ்கூலில் 10th படிக்கிறேன். பப்ளிக் எக்ஸாமில் நான் 496 மார்க் வாங்கியிருக்கேன். இந்த மார்க் வாங்கியிருக்கிறதுக்கு என்னோட school correspondent, principal, teachers, parents, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் ஒரு thanks சொல்கிறேன். நான் வந்து பயோ மேக்ஸ் எடுத்திருக்கேன். ஹையர் ஸ்டடீஸில் மெடிசன் ஃபீல்டில் போகலான்னு நான் விருப்பப்படுறேன்.
எஸ் அபர்ணா. நான் 10th வந்து 496 எடுத்திருக்கேன். இந்த மார்க் எடுக்கிறதுக்கு காரணம் பேரண்ட், டீச்சர்ஸ்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் ஒன் மோர் திங், நான் நல்லா ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அடிக்கடி ரிவைஸ் பண்ணதுனால இந்த மார்க் கிடச்சிச்சு. அப்புறம் பேரண்ட் டீச்சர்ஸ்லாம் thanks சொல்லிக்கிறேன். அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks, நல்லா சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்ப thanks. நான் 11th 12th வந்து பயோமேக்ஸ் எடுக்கலான்னு இருக்கேன். Because நான் நீட் எழுதலான்ற ஐடியாவில் இருக்கேன். ஃப்யூச்சரில் மெடிசன் சூஸ் பண்ணுறேன். அதனால பயோமேக்ஸ் எடுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிக்ஷிதா. நான் Saint Patrick matric higher secondary ஸ்கூலில் 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கேன். நான் இப்போ இந்த பப்ளிக் எக்ஸாமில் வந்து 494 வாங்கியிருக்கேன் 500க்கு. ஸ்கூல் செகண்ட் வாங்கியிருக்கேன். நான் வந்து சயின்ஸ், மேக்ஸ் ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முதல்ல வந்து எங்கள் ஸ்கூல்லையும் எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாரையுமே நான் thank பண்ணிக்க விரும்புகிறேன். அப்புறம் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வந்து இப்போது நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். 12th வந்து நாங்கள் என்னோடய ஆம்பிஷன் வந்து ஒரு டாக்டர் ஆகணும். எனக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் நிவேதிதா. நான் சென்ட் பேட்ரிக் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 3 சப்ஜெக்ட் சென்டம் வாங்கி 492 டோட்டலில் சயின்ஸ், மேக்ஸ், சோஷியல் 3 சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்கேன். நான் 11th bio maths தான் சூஸ் பண்ணியிருக்கேன். நான் எனக்கு வந்து 10த்துக்கு ஹெல்ப் பண்ண டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Thank you.